அமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்து சமய அறநிலைத்துறை ஒரு புதுப்பொலிவோடு பீடு நடை போடுகிறது என்றால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவும் அவருடைய உற்சாகமும் தான் முக்கிய காரணம். அந்த வகையிலே நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற பொக்கிஷமான இந்த திருக்கோயில்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு பழமையான கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு நூறு கோடி ரூபாயை அரசு மானியமாக ஒதுக்கி தந்தார். அதேபோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கு நூறு கோடி ரூபாயை அரசு மானியமாக ஒதுக்கி தந்தார். இந்த இரண்டு ஆண்டுகளில் ஒதுக்கப்பட்ட நிதியோடு சேர்த்து உபயதாரர்கள் நிதியையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு உபயதாரர்கள் நிதி என்று சுமார் ஐம்பத்தி நாலு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் பெறப்பட்டது. துறையினுடைய அரசினுடைய நூறு கோடி மானியத்தையும் சேர்த்து நூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி தொண்ணூறு லட்சம் கோடி செலவில் சுமார் நூற்றி பதிமூன்று திருக்கோயில்களுக்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதில் பதிமூன்று பன்னெண்டு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கே முடிந்துவிட்டது. பதிமூன்று திருக்கோயிலுக்கு குடமுழுக்கிற்கு உண்டான நாள் குறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு ஒதுக்கப்பட்ட நிதி அரசு மானியம் நூறு கோடி என்றாலும் கூடுதலாக உபயதாரர்கள் நிதி நாற்பத்தி ஒம்பது கோடியே தொண்ணூற்றி ஐந்து லட்சம் ரூபாய் உபயதாரர்கள் மூலமாக நன்கொடையாளர்கள் நிதியாக தந்திருக்கின்றார்கள். இந்த நிதியையும் சேர்த்து இந்த ஆண்டு எண்பத்தி நாலு திருக்கோயில்கள் புனரமைப்பு பணிக்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. அப்படி என்றால் இந்த இரண்டு ஆண்டுகளும் சேர்த்து எடுத்துக்கொள்ளுகின்ற திருக்கோயிலுடைய பணிகள் நூற்றி தொண்ணூற்றி ஏழு திருக்கோயில்களுக்கு ஆயிரம் ஆண்டு பழமை வாய்ந்த இதோ நீங்கள் கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்ற இந்த அகஸ்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயில் போன்ற கோயில்கள் இன்றைக்கு இந்த ஆட்சியில்தான் புனரமைக்கப்படுகின்றன.
நாம் வரலாற்றில் படித்த ராஜராஜ சோழனின் ஆட்சியில் திருக்கோயில்கள் உயர்வு பெற்றன என்பார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியில்தான் இந்த திருக்கோயில்கள் ராஜராஜ சோழன் ஆட்சியை போல் உயர்ந்த நிலைக்கு சிதலமடைந்த திருக்கோயில்கள் பக்தர்களுடைய தரிசனத்திற்கு திரும்ப கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கின்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி விளங்கி கொண்டிருக்கின்றது. இந்த திருக்கோயிலில் ஒட்டுமொத்தமாக ரூபாய் ஐந்து கோடி செலவில் பதினோரு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன. இந்த திருக்கோயிலுக்கு எப்பொழுது குடமுழுக்கு நடந்தது என்ற குறிப்பே இல்லாமல் இருக்கின்றது. ஆனால் இந்த திருக்கோயில் இருக்கின்ற மணி முக்தீஸ்வரர் சன்னதிக்கு ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு குடமுழுக்கு நடந்ததாக கல்வெட்டு இருக்கின்றன. ஆகவே மூலவருக்கு அகத்தீஸ்வரருக்கு எந்த ஆண்டு குடமுழுக்கு நடைபெற்றது என்றே குறிப்பு இல்லை. இது போன்ற குடமுழுக்கே இதுவரையில் நடைபெறாத திருக்கோயில்களை ஒவ்வொன்றாக எடுத்து புனரமைத்து நானூறு ஆண்டுகள் பழமையான திருவட்டாரிலே இருக்கின்ற ஆண்டு கணக்கிலே குடமுழுக்கு நடைபெறாத திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்கின்ற ஆட்சியாக இந்த ஆட்சி இருப்பதால் தான் நேற்றைய தினம் வரையில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஒம்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. ஒத்துழைப்பை நல்கினால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இந்த திருக்கோயிலேயே குடமுழுக்கை நடத்தலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இந்த பழனியில இந்து இந்துக்கள் மட்டுமே உள்ள அனுமதி இருக்கு அந்த இது.
அது நேற்றைக்குத்தான் மறுபடியும் ஒரு மனு செய்யப்பட்டு அதனுடைய தீர்ப்பு வந்திருக்கின்றது. துறையும் துறையினுடைய சட்ட ஆலோசகர்களும் ஒருங்கிணைந்து கல கலந்தாலோசித்து அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அது குறித்த மேல் நடவடிக்கையை பின்பு பத்திரிகையாளருக்கு தெரிவிக்கின்றோம்.